Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கர்த்தர் தாமே உங்களை பரிபூர்ண சந்தோஷத்தாலும் சமாதானத்தினாலும் கிருபையினாலும் மகிமையினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த நாள் உங்களுக்கு நன்மை நாளாய் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட நாம் ஒரு தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். என்ன தலைப்பு என்றால், உங்கள் வாயின் வார்த்தைகளும் உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்வும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாயின் வார்த்தைகளுக்கும் நம்முடைய சரீர ஆரோக்கியத்துக்கும் கூட தொடர்பு இருக்கிறது. மத்தேயு 15:18 இப்படியாக சொல்கிறது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும், இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலிருந்து உள்ளிருந்து புறப்பட்டு வருகிறது என்று வேதம் சொல்கிறது. அது நம்மை தீட்டுப்படுத்தும் என்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்வதை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் திடீரென்றோ அல்லது தற்செயலாகவோ வருவதில்லை. அவைகள் நம்முடைய இருதயத்திலிருந்தே வருகிறதாம். ரோமர் 1:24 எப்படியாக வாசிக்கிறோம், அவர்கள் தங்கள் இருதயத்தின் இச்சைகளினாலே தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தி என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இருதயத்தின் நிறைவு நாள் வாய் பேசும் என்பது போல இருதயத்தின் வார்த்தைகளால் கனம் அல்லது கனவீனம் நம்முடைய சரீரத்தில் கடந்து வருகிறது. எனவே தேர்ந்தெடுத்து நல்ல வார்த்தைகளை நாம் பேசுவது மிகவும் நல்லதாயிருக்கிறது. வேதம் இப்படியாக சொல்லுகிறது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்றும் அதில் இஷ்டப்படுகிறவர்கள் அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிக்கிறார்கள். நாம் தேவன் பேசிய வார்த்தையை, ஆரோக்கியமான வார்த்தையை நாம் பேசுவோம் என்றால் ஆரோக்கியமான கனியை நாம் நிச்சயமாக புசிப்போம். நிறைவான ஆவியானவரால் நாம் நடத்தப்படும் போது நம்முடைய இருதயத்தின் வார்த்தைகள் நம்முடைய சரீரங்கள் ஜீவனை அள்ளி கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது.
நம் ஆவியானவரால் நடத்தப்படுவோம் என்றால் நம்முடைய வார்த்தைகள் ஆவிக்குரிய வார்த்தையாக, பிரயோஜனம் உள்ள வார்த்தையாக, சிருஷ்டிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. சார், வார்த்தை தான் சார் தேவன், வார்த்தை தான் தேவன். சத்தியம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. எதை பேசப் போகிறீர்கள்? எதை நாம் பேசப் போகிறோம்? எதை நாம் தியானிக்கப் போகிறோம்? நம்முடைய இருதயத்தில் எது மறைந்திருக்கிறது? நாம் பேசும் வார்த்தைகள் எப்பேற்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது? அது சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. உங்களுக்கான நல்ல உலகத்தை நீங்கள் சிருஷ்டிங்கள் என கருமையானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீ பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷன் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும், வீணான வார்த்தைக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. என் வாயில் வார்த்தைகள், இருதயத்தின் தியானமும் உனக்கு பிரீதியாயிருக்கட்டும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.